கூப்பிடுற பில்டப் வந்து எனக்கு கொஞ்சம் ஓவரா இருக்கு. சும்மாவே கூப்பிட்டுருந்தா வந்திருப்பேன். ஏன்னா as a family member, ஒரு ஃபேமிலி அது மெம்பர்ஸ் தான் வந்து சப்போர்ட் பண்ணோம். ஸோ என்னோட ஃபுல் சப்போர்ட் வந்து அப்பாக்கு, தம்பிக்கு ஆஹ், கண்டிப்பா இருக்கும். kuppan படம் ஆடியோ லான்ச் இன்னைக்கு. ஆஹ், இசை சார், ஆல் the best. நல்லா பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பா நல்லா வரும். And to the entire team of Kuppan, I wish you all the best. அப்புறம் இன்னொரு விஷயம், அப்பா வந்து ஹீரோ ஹீரோ ஹீரோன்னு சொல்றாரு. ஹீரோக்கு அடுத்த கதை, ஹீரோக்கு பிடிக்கணும், அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஒரு சிம்பிள் கதை. நான் ஒன்றும் எதுவும் ஹீரோ இல்லை. ஒரு கதை where I can perform, that's all I want. பெருசா இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், கமர்ஷியல் எதுவுமே இல்லை. சிம்பிள் கதை ஆஹ் இருந்தாலே போதும். Thank you so much.
அடுத்ததா இப்ப நமக்கு ஒரு ஷால் மொமெண்டம் நடக்க போகுது. என்ன கேள்விகள் இருக்கோ அதை இப்ப நீங்க கேட்கலாம்.
Charanraj sir,
ஆ okay okay.
இங்க இருக்கேன்
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
சார். நீங்க ஒரு ஆறுநூறு எழுநூறு படம் நடிச்சிட்டுன்னு சொன்னீங்க.
ஆமா,
அப்போ
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
அறுநூறு எழுநூறு படம் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க.
ஆ
ஸோ நீங்க பார்க்காத லவ்வே கிடையாது. அப்படி இருக்கும்போது உங்க பையனுக்கு எப்படிப்பட்ட காதல் கதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
நல்ல கொஸ்டின் இது. இது வந்து காதல் கதை அங்கிறது இல்ல. ஒரு லைஃப்ல இப்போ ஒருத்தர் வந்து பைக்ல போறாங்க, ஏதோ தப்பு நடக்குது. ஆனா வீட்டுல இருந்து போகும்போது நினைக்கல அவன் இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நடக்கிற கதை தான் இந்த படம், kuppan படம். இதுல வந்து எதுவுமே பிளான் பண்ணி இல்லை. இவன் வந்து டுயட் பாடுறான், பாட்டு பாடுறான், இது மெசேஜ் பண்றான், லவ் you views அதெல்லாம் இல்லை. This is suddenly. ஒரு சின்ன குழந்தை வந்து உங்களுக்கு ஒருமா வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த மாதிரி பிரேக் போடணும், பிரேக் பிடிக்கல, அப்போ வந்து இடிச்சிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு கதை. ஸோ இதுல லவ் இருக்கு. பட் வந்து லாஸ்ட்ல வந்து ஹீரோயின் தான் ஜெயிக்கும். பட் இருந்தாலும் கதை அந்த மாதிரி கதை சடனா நடக்கிறது தான், வித்தவுட் நோயிங். அது அதான்
சொல்கிறேன் சார்.
சொல்லு.
வாழ்த்துக்கள் சார் படத்துக்கு.
Thank you thank you thank you sir.
Sir. அப்புறம் இந்த படங்களில் நிறைய இந்த வட சென்னை படம்னாக்கா கேரம் போர்டு வைக்கிறாங்க.
ஆ
அப்புறம் வந்து பிகில் படம், அந்த மாதிரி படங்கள்லாம் கபடி விஜய் படங்கள்லாம் வச்சிருந்தாங்க. இந்த படத்துல நீங்க வந்து வாலிபால் செலக்ட் பண்றீங்க. அது வந்து அது எதுக்காக மெயினா அது பண்ணிருக்கீங்க? அதுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் எதனா இருக்கா?
இல்ல சார், நான் முப்பது வருஷமா அங்கே தான் இருக்கிறேன், பீச்ல தான் இருக்கிறேன். நானும் அப்பப்போ வெளியே என்ன போய் விளையாடுவேன். இங்க ஃபிஷர்மேன் கூட நானும் போய் வாலிபால் ஆடுவேன் அங்க. ஸோ இந்த படத்துல வந்து ஹீரோ வந்து ஒரு பிளேயர், ஒரு ஆக்டிவ் பர்சன் அங்கிறதுக்காக. ஏன்னா இப்போ மழை வந்துச்சுன்னா, ஹெவி ரெயின் வந்தா மீன் பிடிக்க போக மாட்டாங்க. அந்த புயல் எல்லாம் வந்துச்சுன்னா அப்போ ஹீரோ இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஃபிஷர்மேன் என்ன பண்ணுவாங்கன்னா வாலிபால் ஆடுவாங்க, கேரம் ஆடுவாங்க, கார்ட்ஸ் ஆடுவாங்க. ஸோ ஒரு ஆக்டிவ் ஹீரோவா இருக்கிறதுனால இந்த வாலிபால் நான் பார்த்துருக்கேன். நான் அங்கே போயிட்டு இருக்கும்போது வரும்போதெல்லாம் விளையாடிட்டு இருக்கும் பசங்க. ஆஹ் கிரவுண்டு கூட நான் நம்ம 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 தான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இது, அதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட் குப்பனுக்கு ஒரு ரிலீஃப்காக அந்த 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 வாலிபால் வச்சிருக்கோம். ஆன் ஆன் பண்ண மாதிரி.
நடுக்கடல்ல எதுவும் படம் எடுத்திருக்கீங்களா சார்? ஃபிஷர்மேன்ங்கிறதுனால கடல்ல ஃபைட்டு
ஆமா சார், கடற்குள்ள போயிட்டு வருவாங்க, கடற்குள்ள போயிட்டு வருவாங்க. ஆனா கடல்ல உள்ள போய் மீன் பிடிக்க போவாங்க. அப்புறம் அது என்னங்கிறது கதையில இருக்கு. போர் இருக்கு, ஸ்டீமர் கீமர் ஸ்டீமர் எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு, போட் கிட்ட எல்லாம் இருக்கு.
கடல் உள்ள.
ஹீரோ போவாரு, ஹீரோவே வந்து ரோயிங் பண்ற மாதிரி அதெல்லாம் இருக்கு.
அது நீங்க என்ன கேரக்டர் சார்?
நான் வரதுல வந்து ஆஹ் என்னோட கேரக்டர் பத்தி பேசல, சாரி நல்லா கேட்டீங்க. அது வந்து ஒரு தாய் மாமா மாதிரி. தாய் மாமானா படத்துல வந்து ஹீரோவும் செகண்ட் ஹீரோவும் வந்து அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா யாருமே கிடையாது, அனாதைங்க அவங்க. அவங்க நான் தான் சின்ன வயசுல இருந்து படிக்க வச்சு நல்லா படிக்க வச்சு அவங்க எல்லாம் நான் தான் வசதி, நான் தான் அவங்களுக்கு மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க. அந்த கேரக்டருக்காக நிறைய ஒரு ரெண்டு மூணு ஹீரோ கிட்ட போய் கேட்டேன், ஒரு சீனியர் ஹீரோ கிட்ட, no paisa, no money, no shooting.
Sir, நீங்க ஆக்ஷன் காட்சி வந்து பையனுக்கு சொல்லிக் கொடுக்குறது ஓகே, டான்ஸ் மற்றும் எமோஷன்லாம் சொல்லிக் கொடுக்குறது ஓகே. இந்த லவ் சீன்லாம் எப்படி அவர் சொல்லிக் கொடுத்தீங்க? அவர் எப்படி கூச்சப்படாம நடிச்சாரா? அந்த இதெல்லாம் எப்படி இருந்தது அப்பா?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. என்னாச்சுன்னா நானும் சுரேஷும் வந்து வந்துட்டு ஒரு நாள் முன்னால பேசிட்டு இருந்தோம். சார் பையன் உங்க முன்னால் நடிப்பானா சொல்லி சுரேஷ் டவுட்டு. அதுக்கப்புறம் இதுக்கு முன்னால வந்து நாளை காலை ஷூட்டிங், ஈவினிங் நைட்டு நான் வந்து சார் ரெண்டு பேர் போட போயிட்டு இருக்கேன். பையன் வந்தான், இவன் பைலட் வந்து அப்படின்னு என்ன பார்த்தான். என்னடா அப்படி பாக்குறேன் கேட்டேன். அப்ப அவனுக்கு டைரக்ஷன் தெரியுமா கேட்டான். தொட்டா போறேங்க, எனக்கு ரெண்டு பேரும் இறங்கி போச்சு. என்னடா இப்படி கேட்கறான் இவன்? உடனே சுரேஷ் சொல்றேன்னு இப்படி கேட்கறான் பையன் சொல்லிட்டு. ஸோ அடுத்த நாள் காலையில ஷூட்டிங் சார், ஃபர்ஸ்ட் இருக்க டைலாக் பெரிய டைலாக். நான் சொன்னேன், குரு செல்வா யாருமே எதிர்பார்த்து சொல்லாதுங்க, சுரேஷ் சும்மா இருங்க, அவன் என்ன பண்றா பார்க்கலாம். டைலாக் கொடுத்தாரு சுரேஷ், எல்லாம் பேசினாரு. நான் அவன் கேமரா மேல போய் நானும் ஜனா நின்றுட்டு இருந்தோம்.
பேசினார். நான் சொன்ன இது வந்துச்சு. அப்புறம் நான் பார்த்தேன், இதுல ரஜினி சார் ஸ்டைல் பண்ணல, இல்ல கமல் சார் மாதிரி நடிக்கல, இல்ல வேற யாரு மாதிரியும் வந்து நடிக்கல. He's got his own. ஒரு புதுசா இருக்கு, நல்லா இருக்கு, டைலாக் நல்லா பேசுறான். இங்கதான் பிறந்தவன், இங்கதான் அப்ப தமிழ் படிச்சவன். ஸோ நான் அப்படியே விட்டுட்டேன். நான் சொல்லிட்டேன், யாருமே எதுவும் சொல்லாதுங்க. அடுத்து ஆதி கூட்டம் தான், தெலுங்கு பையன், தமிழ் நல்லா இது பண்ணிட்டு அவன் பேசுறான், அவன் நல்லா பண்றான். அடுத்து நம்ம ஹீரோயின் சுஷ்மிதா, அதுவும் அப்புறம் ஹைட் கார்த்தி, எல்லாருமே வந்து அந்த கேரக்டர் உள்ள போயிட்டாங்க சார். அது சொல்லி கொடுத்தது நான் தான் அந்த கேரக்டர். ஆனா ஒண்ணு மட்டும், வீட்டுல பத்து நாய் இருக்கும், அது யாருக்கும் பயப்படாது, ஓனர் மட்டும் பயப்படும். அந்த மாதிரி நான் ஓனர் ஆயிட்டேன். யாரோட கண்ணு இப்படி விட்டா போதும், எல்லாம் வந்து கரெக்டா டைலாக் சொல்லுவாங்க, நோ ஒன் மோர் அந்த மாதிரி எல்லாம். ஏன்னா ஒரு ட்ரைனிங் தான் ஜஸ்ட் ஃபார் இது. பட் அவன் நல்ல பண்ணா நான் கிளாப்ஸ் எடுப்பேன், சாக்லேட் வாங்கி கொடுப்பேன், அதெல்லாம் பண்ணுவேன். நல்ல பண்ணல கொஞ்சம் இது ஒரு மாதிரி இருக்கும், நம்ம குப்பத்து லாங்குவேஜ்ல சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை முடிச்சு நல்லா பண்றீங்க எல்லாமே.
சார், நீங்க சொன்னீங்க செலிபிரிட்டி பத்தி கூடும்போது கொஞ்சம் வருத்தப்பட்டீங்க ஸ்டேஜ்ல, சரிங்களா?
ஆமா,
நீங்க கூப்பிட்டா ரஜினி சாரே வருவாரு, சரிங்களா? ஆனா நீங்க கூப்பிடல, நீங்களே ஒரு செலிபிரிட்டி தான் சார், ஏன் சார் கவலைப்படுறீங்க?
thank you sir, thank you so much. இல்ல ரவி சார் வந்து எனக்கு ஒரு ஒரு அண்ணன் மாதிரி. அது வந்து அவர் கூட நிறைய படம் நடிச்சிருக்கேன், இல்லைன்னு சொல்ல. இப்போ கூட நான் கூப்பிட்டா தனியா உட்கார்ந்து இருப்பாரு அவரு வீட்டுல. நான் போனா தனியா என் கூட பேசுவார், யாரும் இருக்க மாட்டாங்க. மோர் சாப்பிட்றியா, டீ சாப்பிட்றியா, காஃபி சாப்பிட சொல்லுவாரு. என்ன சொல்லு, டூ மினிட்ஸ் தான், அவ்வளவுதான். நானா டிஸ்டர்ப் பண்றது இல்லை. ஏன்னா அது வந்து ஏன்னா அவருக்கு ஒரு ஒரு வேலை இருக்கும் சார். நான் டிஸ்டர்ப் யாருமே டிஸ்டர்ப் பண்றது இல்லை. Rajini sir, I got a very high respect for you. Rajini sir பத்தி ஒரு சின்ன விஷயம் சொல்லணும், அது வந்து நான் மறந்துட்டேன், சொல்ல சொல்லணும். ரஜினி சார் நீங்க நினைச்சாலே ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்கும். ரஜினி சார் கிட்ட ஒரு பாசிட்டிவ்னஸ் எப்படி இருக்கும்னா, அங்க போனீங்கன்னா ஏதோ ஒரு மனசுல ஏதோ தப்பா வச்சுட்டு போனீங்கன்னா நீங்க போக முடியாது, நீங்க உள்ள போக முடியாது. ரஜினி சார் மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலி, அவங்க பசங்க யார்கிட்ட போய் நீங்க தப்பா வந்து போனீங்கன்னா உள்ளே போக முடியாது. அது கோயில் மாதிரி. ஸோ அதுதான் நான் வந்து எல்லாம் சொல்ல வரேன். அங்க யாராவது சப்போஸ் அங்க தப்பு பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா தானா அவங்களே வெளியே வந்துடுவாங்க. ரஜினி சார் கிட்ட போய் யாராவது சொன்னாங்க நம்ம தப்புன்றது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாரு. கடவுள் இருக்காரு, அதான் அதான் அவரு, அவ்வளவுதான். அதான் கோயில். ரஜினி சார் வீடு வந்து ஒரு கோயில் மாதிரி, அவ்வளவுதான். Thank you.
Sir, இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க சொன்னீங்க உங்க நண்பர் வந்து மீனவர்கள் பட கஷ்டத்தை படமாக்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னீங்க. முக்கியமா தமிழக மீனவர்கள் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் என்னன்னா இலங்கை பிரச்சனை இல்லையா? அதை அந்த படத்துல சொல்லியிருக்கீங்களா?
ஆனா நாங்க ரொம்ப டீப்பா போகல, ஏன்னா கதையில வந்து அது வராது. பட் இருந்தாலும் ஒரு அளவுக்கு இருக்கு, ஒரு ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அவர் kuppan ஒரு சொல்லி வரல, அவர் அவர் இல்லைன்னு அவர் காற்று பண்ணாங்க அவரு. ஏய் மேல ஊர்ல kuppan
Oh, nice. Here, please. I'd like to call you from sir. மேல வாங்க சார், ப்ளீஸ்.
நீ வந்து போட்ல ஏறுற மாதிரி ஏறாதீங்க, ஸ்டேஜ் இருக்கு. இவருதான் kuppan. அந்த படத்துக்கு மெயின் இன்சார்ஜ் பையன். நான் பார்க்கல, நீங்க லேட்டா வந்தீங்களா? இவர்தான் சார் kuppan சொல்லிட்டு நீ கொஞ்சம் ஸோ இந்த கதையெல்லாம் காரணம் இவர் தான். இப்போ ஷூட்டிங்ல கூட நல்ல மீனும் கொடுப்பாரு, யாராவும் கொடுப்பாரு, நண்டாவும் கொடுப்பாரு, நல்ல எல்லாருமே. ஸோ ரொம்ப ஒரு குழந்தை மாதிரி பார்க்கறது எப்படி இருக்காருன்னா குழந்தை, எந்த பழக்கம் கிடையாது. இவர் வந்து குப்பத்துல எப்படி இருக்காருன்னு தெரியல, தண்ணி அடிக்க மாட்டார், சிகரெட் சாப்பிட மாட்டாரு, எதுவுமே இல்லை, நல்லா சாப்பிடுவாரு, அப்படி தூங்கிடுவாரு, அவ்வளவுதான்.
சார் இங்க இங்க எல்லா லாங்குவேஜ்லயும் சேர்ந்து ஒரு அறுநூறு படங்கள் பண்ணிட்டீங்க.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஆமா
உங்களுக்கு தமிழ்ல வந்து சொல்லும் போது வந்து ஜென்டில்மேன் தான், அதுவும் அந்த மொட்டை அடிச்ச காட்சி, அது அந்த இயக்குனரை வந்து நீங்க வந்து பர்சனலா கூட நீங்க சொல்லியிருக்கலாம்.
ஆமா ஆமா.
ஆனா மேடையில சபையில வந்து பேசும்போது சங்கர் தூங்கிட்டாரான்னு சொல்லும்போது அந்த டைட்டிலை வச்சு இப்ப எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை நீங்க யோசிக்காம பேசிட்டீங்களா இல்ல வந்து வெளிப்படையா பேசிருக்கீங்க?
இல்ல இல்ல சார்.
ஆனா நீங்க ஒரு டைரக்டர் டைரக்ஷன்ல வந்துட்டு இருந்தனால நான் கேக்குறேன், ஒரு படத்தை கஷ்டப்பட்டு தான் எல்லாமே எடுக்கிறாங்க.
ஆமா
அது சங்கர் சார் படம் மாதிரி இல்லைன்னு சொல்றது வந்துட்டு உங்களோட பர்சனல் ஒப்பீனியன்.
ஆமா
ஆனா மேடையில பேசும்போது இப்ப எல்லாருமே அந்த ஊடகத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா.
இப்ப சங்கர் சார் தூங்கிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இதை வச்சு வந்து ட்ரோல் பண்ணுவாங்க இல்லையா?
இல்ல சார், நான் தப்பா சொல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, சங்கர் சார் படம் இது வரைக்கும் டைரக்ஷன் பண்ண படம் எல்லாமே பாருங்க, அட்லீஸ்ட் படம் நல்லா கூட சாங் ஹிட் இருக்கும், ஏதோ ஒன்று நல்லா இருக்கும். இதுல நான் எதுவுமே தேடி பாக்குற எதுவுமே இல்லை. அது இல்ல கமல் சார் விட்டாங்க ஒண்ணும் இல்லை. கமல் சார் அந்த கெட்டப் அது இதெல்லாம் போட்டாங்க. பட் நான் படத்தை நான் சொன்னேன், நான் வந்து சங்கரை சொன்ன உடனே சார் நாங்க படம் பார்க்கும்போது மணிரத்னம் சார் படம்னா நாங்க ஏதோ ஒன்று எதிர்பார்ப்போம் அந்த படத்தை பத்தி. நான் யாரும் கண்டம் பண்ற சொல்ல, சங்கர் வந்து is my like our boy, தப்பா சொல்ல. ஆனா சங்கர் இந்த படம் பண்ணும்போது ஏன் இப்படி பண்ணாரு அதுதான் நான் கேட்க வரேன். ஒண்ணும் இல்லை, அது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸ் ஆச்சு, அது நாலஞ்சு ஆர்டிஸ்ட் வேற காணும், இது போய் ஆயிட்டாங்க. பட் நான் வந்து சங்கரோட ஸ்பீடு எனக்கு தெரியும், நான் கூட ஒர்க் பண்ணிருக்கேன். அவர் வந்து ஒரு படத்துக்காக தூங்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு ஆள். பட் இந்த படத்துல என்ன ஆச்சு தெரியல எனக்கு. But what is what I know, ஒரு சீன் கூட நான் சங்கர் சீன் மாதிரி இல்லை சார். நீங்க ஜென்டில்மேன்ல பாருங்க, சின்ன சீன் சொல்ற கவுண்டமணியும் நம்ம செந்தில் சார் பண்ற ஒரு விளையாட்டு, அது யாரும் இப்ப சொல்ல, சங்கர் சார் தான் அடிச்சு காட்டினாங்க ஸ்பாட்ல. அது சங்கர் சார். நான் அவர் வந்து கண்டம் பண்ண சொல்லி சொல்ல, I really admire him, but why he miss this bus, இதுல ஏன் அவர் இப்படி பண்ணாரு?
படம் இந்த படமும் இல்லை சார், வந்து இப்போ அவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, இவர் ஃபேன்ஸ் இருக்காங்க, ஓகே, ஃபேன்ஸ் பத்தி எல்லாம் ஓகே. பட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல சார். ஒரு ஒருத்தர் நடிக்கிறாருன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நல்ல வேலை படம் யாரும் பார்க்க மாட்டாங்க, வேற விஷயம். பட் சங்கர் பத்தி எனக்கு அவ்வளோ ஒரு மரியாதை இருக்கு. Is my boy, our boy. நான் அவனை பத்தி என்ன வேணா பேசுறதுக்கு என் தகுதி இருக்கு. ஏன்னா ஜென்டில்மேன் படம் ஷூட்டிங் பண்ணும்போது, ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட கேரக்டர் வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்ல சொன்னார். அவன் சரியா கதையை சொல்ல எனக்கு. ஏய் என்னடா இப்பதான் சரத் வந்து இதுல இந்த படத்துல இருக்கு மொட்டை அடிச்சு நானும் மொட்டை அடிக்கணுமா கேட்டேன். இல்ல சார் அது பண்ணலாம் பண்ணலாம் சொன்னார். அதுக்கப்புறம் பால்குமார் சார் ரைட்டர், லேண்ட்லைன் போன்ல நான் டூ ஹவர்ஸ் பேசியிருக்கேன் அவர்கிட்ட. டூ ஹவர்ஸ் பேசிட்டு அவர் சொன்ன உடனே உடனே நான் வந்து அப்ப குஞ்சுமா சார் கிட்ட பிரான்சிஸ் சொல்ற பையன் இருந்தான், அவனுக்கு ஃபோன் பண்ணிட்டு சங்கர் கூட்டுவான்னு சொன்னேன். உடனே நான் ஓகே பண்ணிட்டேன். புரியுதா உங்களுக்கு? சோ நான் சங்கர் வந்து அந்த படத்துல நடிக்கிற காரணம் என்ன இருக்கு, எஸ்எஸ்சி கடை எஸ்எஸ்சி கிட்ட அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தார். யாரா தப்பு பண்ணா அடி வாங்குறது இவர் தான். இங்க எஸ்எஸ்சி வந்து கோவம் தான் அடிக்கிறது இவர் தான், சும்மா தப்பு தப்பா அடிப்பார். இவர் வந்து எங்கிட்ட சொல்லுவார். அப்ப எல்லாம் கேரளா இங்கே எல்லாம் மரத்து கீழே அங்கேயும் உட்கார்ந்து இருப்போம். வந்து சொல்லுவார் சங்கர், என்ன தலைவர் என்ன போட்டு அடிக்கிறாங்க? நான் சொன்னேன், டேய் அடியில அது ஒரு ஆசீர்வாதம், குருநாதர் அவரு. இல்லை நான் ஒரு கதை பண்றேன். அவர் அங்கே எடுத்து எடுக்கிற சீனை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி சொல்லுவார் என்கிட்ட. அப்ப நான் சொல்லியிருந்தேன் அவனுக்கு, நீ எப்போவாது நீ டைரக்ஷன் பண்ணணும்னா நல்ல கேரக்டர் இருந்தா என் வீட்டுக்கு வா, நான் பண்ணித்தரேன். சோ அது ஒரு இதுதான், ஒரு ஒரு இதுதான், பாசம் தான், வேற ஒண்ணும் இல்லை. அதுல வந்து நான் அவனுக்கு கண்டம் பண்ணும், நான் சங்கர் வந்து அப்படி இப்படி சொன்னா கூட ஒண்ணும் ஆகாது. இமாலய இமாலய தான் இல்ல சார் சொல்றது அவங்களுக்கு. பட் என்னோட பையன், ஏன்னா நான் ஃபீல் பண்ணேன். இப்ப நான் என்னோட குழந்தை இப்போ தேவ் வந்து அடுத்த பட்ட தேய் வந்து ஏதோ பட்ட தப்பா நடிக்கலன்னு நான் சொல்ல போறேன், ஓப்பனா உங்ககிட்ட சொல்ல போறேன், என் பையன் சரி நடிக்கலன்னு சொல்ல போறேன். Shankar is like my son. நான் வந்து அவருக்கு தப்பா சொல்ல, பட் அந்த படத்துல நான் வந்து யாரும் அந்த நூறு பேர் பத்து பேர் சிரிச்சாங்க. இப்போ சிரிக்கிறத நான் சொல்ல சார், நான் வாயில வந்து சொல்லிட்டேன். நான் எதுவுமே வந்து உள்ள சொல்லிக்க மாட்டேன். எஸ்எஸ்சி கூட அப்படிதான், அவரும் ஓப்பனா சொல்லுவாரு, உங்களுக்கு தெரியும் நல்லா, என்னோட உங்களுக்கு நல்லா தெரியும். நான் சொல்றது நம்ம நம்ம வந்து கூட இருந்தவங்க நல்லா இருக்கணும். இன்னைக்கு விஜயை பத்தி கூட சொல்ல வரேன். விஜய் வந்து இப்ப நீங்க வந்து ஒரு சூப்பர் ஸ்டார், பெரிய ஒரு ஒரு ஹீரோ தளபதி. ஆனா இன்னைக்கு தளபதி ஆகிறதுக்கு உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமா உங்களுக்கு? நான் என்னோட கண்ணார பார்த்திருக்கேன் சார். சொல்லுங்க, இன்னைக்கு கஷ்டப்படுறாரு, நல்லா பண்றாரு. இன்னைக்கு விஜய் அந்த லெவல் வர்றதுக்கு அவங்க அப்பா பண்ண கஷ்டம், அவங்க அப்பா ஒரு ஸ்ட்ரகிள் பண்ண இது. சோ நாளைக்கு வந்து என் பையன் நல்லா வந்தானா நாளைக்கு நீங்க நீங்களே சொல்ல போறீங்க, சரண்டா பையனுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டா சொல்லி. சோ இது வந்து சினிமா இண்டஸ்ட்ரி சார், இங்க எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும். யாருக்கும் தப்பா சொல்ல நான் வந்து, புரியுதா உங்களுக்கு? சங்கர் தூங்குனாருன்னா சங்கர் அது எங்கேயும் காணல, எங்கேயுமே காணாம போயிட்டார் படத்துல. எங்கேயும் ஒரு டயலாக் கூட இல்லை சார். நல்ல டயலாக், காமெடியன்ல பண்ணுவாரு, எல்லாமே நல்ல ஒரு எதுவுமே இல்லையே. நீங்களே சொல்லுங்க
சார். எப்பவுமே வந்து தமிழ் ரசிகர்கள் வந்து உங்களை கொண்டாடி இருக்காங்க சார். எப்படியா நீங்க தமிழ் படத்துல நடிக்கிறது இல்ல, நிறைய படம் வருது கிடையாது. ஏன்னா யாரும் உங்களை அப்ரோச் பண்றது இல்லையா?
சொல்லுங்க சார், அதுக்கப்புறம் வந்து உங்க டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட்னால வந்து நடிக்கிறது இல்லையா?
இல்ல, இப்ப லேபிள் சொல்லிட்டு நான் வந்து நடிச்சேன், நடிச்சு கொடுத்தேன். லேபிள் ஒரு ஒரு இது வெப் சீரிஸ் வந்து நடிச்சு நடிச்சேன். இப்போ விஜய் ஆண்டனி கூட ஒரு ஹிட்லர் சொல்லிட்டு ஒரு படம் நடிச்சிருக்கேன். நான் பண்ணிட்டு இருக்கேன் சார். கதை பிடிக்கணும், வேற ஒண்ணு. அது இல்லாம எல்லாருமே வந்து கதை சொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. உங்களுக்கு தெரியும், ஒன்னு இப்படி இருந்தா ஒன்னு அப்படி இருக்கும். அதனால நாங்க வந்து பண்ணாம இருக்கிறது பெட்டர் சொல்லி சும்மா உட்காந்துருக்கோம், அவ்வளவுதான். இல்ல, நான் அப்போ வந்து ரெண்டு படம் நடிச்சிட்டு இருக்கேன், லேபிளும் ஹிட்லரும். டே நைட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இம்மீடியட் எனக்கு வந்து ஃபைவ் டேஸ் கேட்டாங்க நிர்மல் வந்து. நான் சொன்னேன், இல்ல தலைவர், இல்ல டேட்டா இல்லை எங்கிட்ட, எனக்கு கமல் சார் டேட் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னு சொன்னேன். இப்போ அதுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ரஜினி சாரோட சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு இருக்கா சார்?
நான் எப்பவுமே sir, I always twenty four hours I'm ready. இல்ல, ரஜினி சார் கூட, கமல் சார் கூட, சங்கர் எல்லாரும் கூட நான் வந்து ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்லை சார். நான் ரொம்ப சொல்றது என்ன சொல்றதுன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட நீங்க போய் அந்த ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவீங்களே, அதுதான் என்னோட இது, வேற எதுவும் இல்லை.
Thank you so much.
Thank you, thank you.
பத்திரிகையாளர்கள்.